கடுக்கடுன்னு வலிக்குதா? விட்டு விட்டு வருது. ஆ, கொஞ்ச நேரம் நல்லா இருந்தால் கொஞ்ச நேரம் வலிக்குதா?
ஆமாங்க.
சரி சரி, கண்ணை மூடி தூங்க ட்ரை பண்ண, தூங்க முடியாது வலிக்குனால. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வராகியம்மன் தாய் துணை இருக்கணும் எப்போவுமே. இப்போ வந்து நம்ம காயத்ரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா நைட்டி, பாவாடை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொம்பு, ரெண்டு டம்ளர் எட்டு வர சொல்லிக்கிறாங்க. சொம்பு, ரெண்டு டம்ளரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் ஒன்று. அப்புறம் வந்து எங்கள் அத்தைக்கு வந்து காலையில் காயத்ரி வந்து நெல்லிக்காய் சாதம் செஞ்சுருந்தா, வேறு லெவலில் இருந்துச்சு சாப்பாடு. சரி, எங்கள் அத்தைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு நம்ம காயத்ரி போய் பார்ப்போம். அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. குட்டி குழந்தை நம்மளுக்கு கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. ஒரே ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. கை கையும் ஓடல, காலும் ஓடல, எனக்கு ஒரு மாதிரி இப்போ படபடப்பாக இருக்குது. நான் போய் காயத்ரிட்ட என்ன பேசுறதுன்னு கூட எனக்கு தெரில. சாப்பாடு போட்டு எடுத்துட்டேன். போயிட்டு அங்கே போயிட்டு பார்க்கலாம் காயத்ரியை. வாங்க.
டூ not three வந்து கேர்ள்.
Yeah, அது பாய்.
பாயா?
கடு கடுன்னு வலிக்குதா? விட்டு விட்டு வருது. ஆ, கொஞ்ச நேரம் நல்லா இருந்தால் கொஞ்ச நேரம் வலிக்குதா?
ஆமாங்க.
சரி சரி, கண்ணை மூடி தூங்க ட்ரை பண்ண, தூங்க முடியாது வலிக்குனால. ஃப்ரெண்ட்ஸ், பேசுனா கூட பேசவே முடியல, ரொம்ப பெயினாக விட்டு விட்டு வருதுங்களாமா. என் தங்கச்சி கூப்பிட்டு கேட்டேன். அப்புறம் அவங்க அம்மாவும் சொன்னாங்க, அந்த விட்டு விட்டு வந்துனாவே டெலிவரி பெயின் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் ரூம் வந்து நான் வேறு ரூம் மாற்றி விட்ருவாங்க. மாற்றி விட்டு நாளைக்கு நார்மல் டெலிவரி ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள்லாம் வந்து ப்ளஸ் பண்ணுங்கள். இது நாள் வரைக்கும் ப்ளஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. உங்கள் ப்ளஸ்ஸிங்ஸ் வந்து எங்களுக்கு வேணும். அதுக்காக இந்த மெயின் அந்த வீடியோ ஒரு அப்டேட்டும் நிறைய பேர் அப்டேட் கேட்பீங்க, என்ன ஆச்சு காயத்ரி ஹாஸ்பிட்டல் போனாங்க என்ன ஆச்சுன்னு கேட்பீங்க. அதுக்காக இந்த வீடியோ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ போட்டுறோம், சரிங்களா? தயவு செஞ்சு ப்ளஸ்ஸிங் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாப்பா பிறக்கிறதுக்குள்ள ஒன் மில்லியன் ரீச் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.